faira update செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வாக நத்தம் நில patta விபரங்களை இனி இணையதளத்தில் பார்க்கலாம். கிராம நத்தம் நிலங்களுக்கான patta விபரங்களை இணையதளத்தில் பதிவேற்றும் பணியை வருவாய்த்துறை துவக்கியுள்ளது. தமிழகத்தில் நிலங்களுக்கான patta உள்ளிட்ட பல்வேறு ஆவணங்கள் ஆன்லைன் முறைக்கு மாற்றப்பட்டு வருகின்றன. இதன்படி 2000 ஆண்டு முதல் வழங்கப்பட்ட patta நில வரைபட விவரங்கள் தமிழ் நிலம் மென்பொருள் தொகுப்பு வாயிலாக இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்படுகின்றன. பொதுமக்கள் வீட்டில் இருந்தபடியே இணையதளம் வாயிலாக இந்த விவரங்களை பார்க்க முடியும். அத்துடன் patta பெயர் மாற்றம் உள்ளிட்ட பணிகளுக்கும் இதில் விண்ணப்பிக்கலாம். ஆனால் கிராம நத்தம் நிலங்களில் patta விவரங்கள் தமிழ் நிலம் தொகுப்பில் சேர்க்கப்படாமல் இருந்தன. அந்த விவரங்களும் ஆன்லைன் முறைக்கு மாற்றப்படும் என அரசு அறிவித்தது. இதற்கான பணியை வருவாய்த்துறை முடுக்கிவிட்டுள்ளது. இதுகுறித்து வருவாய்த்துறை அதிகாரி ஒருவர் கூறியதாவது: தற்போதுதான் கிராம நத்தம் நிலங்களுக்கு patta வழங்கப்படுகிறது. ஒரு கிராமத்தில் நத்தம் நிலங்கள் ஒதுக்கப்பட்டுள்ள சர்வே எண்கள் தனித்து இருப்பதால் இந்த விவரங்கள் கணினியில் பதிவேற்றம் செய்யப்படாமல் இருந்தன. அரசின் அறிவிப்பை தொடர்ந்து தற்போது நத்தம் patta விவரங்கள் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்படுகின்றன. படிப்படியாக பணிகள் நடந்து வருகின்றன. இதனால் அடுத்த சில மாதங்களில் நத்தம் நிலங்களை வாங்கும் மக்கள் அது தொடர்பான patta மாறுதல் பணிகளை இணையதளம் வாயிலாக மேற்கொள்ளலாம். தற்போது தமிழ்நிலம் தொகுப்பில் இந்த விவரங்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. இதை அரசு அதிகாரிகள் மட்டுமே பயன்படுத்த முடியும். விரைவில் பொதுமக்கள் பார்க்க அனுமதிக்கப்படும். patta பெயர் மாற்றம் உள்ளிட்ட பணிகள் ஆன்லைன் முறைக்கு மாற்றப்படும் நிலையில் மோசடிகள் கட்டுப்படுத்தப்படும்.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களை வந்தடைய வலதுபுறத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.